Hair fall. இந்த ஹேர் ஃபால் அப்படிங்கிறது லேடிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஜென்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். இப்போ இந்த ஹேர் ஃபால் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக போச்சு. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ஹேர் ஃபால், மத்தியம வயசு பிள்ளை. இப்போ இந்த ஹேர் ஃபால் அப்படின்றது எவ்வளோ முடி கொட்டினாங்க அவங்களுக்கு முடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனைக்கு வருவாங்க அப்படின்னா, யூஸ்வலாக வந்து பாருங்கள், ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் ஒரு நாளைக்கு வந்து ஷெட்டிங் ஆகுது அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த முடி கொட்டுது அப்படின்ற எண்ணம் வராது. நூறு முடிக்கு கிட்ட கொட்டுது, ஐம்பது முடி அறுபது முடி கொட்டுது, நூறு கிட்ட கொட்டுது அப்படின்னா ஐயோ எனக்கு கூலம் கூலமாக முடி கொட்டுது அப்படின்றத ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி இன்னும் ரீசன்ஸ் வந்து நம்ம ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இருக்குது அப்படின்னா வரும், சொல்லிகிட்டே போகலாம். ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸில் ஹேர் ஃபால் வரும். இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது அப்படின்னாலும் என்னால் காரணத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுமா, ஆனால் எனக்கு ஹேர் ஃபால் நிறைய இருக்குது, என்னம்மா பண்ணலாம்? இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது இதை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு சேலஞ்சாகவே வச்சு செய்யுங்க. முடி உதிர்வு அப்படின்றதுல கன்சிடரபிளி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ரெடியூஸ் ஆகி ஏறக்குறைய எயிட்டி பர்சன்ட் ரெடியூஸ் ஆகிடும்.
Doctor time இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க காமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்க. நன்றி காஸ்.
வணக்கம், நான் Doctor Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஹேர் ஃபால். இந்த ஹேர் ஃபால் அப்படிங்கிறது லேடிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஜென்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட். இப்போ இந்த ஹேர் ஃபால் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக போச்சு. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ஹேர் ஃபால், மத்தியம வயசு பிள்ளை லேடிஸ்க்கும் ஹேர் ஃபால், ரொம்ப வயதானாலும் ஹேர் ஃபால் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இந்த ஹேர் ஃபால்க்கு என்ன ரீசன்ஸ்ங்க அப்படின்னா ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குங்க. மொதல் விஷயம், தலையில் நிறைய பொடுகு இருக்குது அப்படின்னா ஹேர் ஃபால் இருக்கும். தலையை வந்து ரொம்ப சுத்தபத்தமாக பராமரிக்கலை அப்படின்னா ஹேர் ஃபால் இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் போதுமான சத்து இல்லை அப்படின்னா ஹேர் ஃபால் இருக்கும். அந்த சத்துக்களில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, புரத சத்து, சுண்ணாம்பு சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தேவை. அதுக்கும் மேலே எசென்ஷியல் மைக்ரோ நியூட்ரியன்ஸ், வைட்டமின்ஸ் இதெல்லாம் தேவை. சரி, இப்போ இந்த ஹேர் ஃபால் அப்படின்றது எவ்வளோ முடி கொட்டினாங்க அவங்களுக்கு முடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனைக்கு வருவாங்க அப்படின்னா யூஸ்வலாக வந்து பாருங்கள், ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் ஒரு நாளைக்கு வந்து ஷெட்டிங் ஆகுது அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த முடி கொட்டுது அப்படின்ற எண்ணம் வராது. நூறு முடிக்கு கிட்ட கொட்டுது, ஐம்பது முடி அறுபது முடி கொட்டுது, நூறு கிட்ட கொட்டுது அப்படின்னா ஐயோ எனக்கு கூலம் கூலமாக முடி கொட்டுது அப்படின்றத ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. பொதுவாக எவ்வளோ எவ்வளோ வரைக்கும் இருக்கலாங்க ஹேர் ஃபால் அப்படின்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி இருக்கலாங்க, அதில் பிரச்சனையே கிடையாது. நூறு முடிக்கு மேலே கொட்டுது அப்படின்னா தான் உடனே நம்ம அதை ப்ராப்பராக வைத்தியம் பண்ணணும் அப்படின்றது உண்மை. பொதுவாக வந்து பாருங்கள், தலையில் ஒரு லட்சம் முடி இருக்கும், உடம்பு ஃபுல்லும் பத்து லட்சம் முடி இருக்கும். இப்போ ரொம்ப சாஃப்டாக இருக்குது, தலையில் ஒரு லட்சம் முடி இருக்குது அப்படின்னாலும் இந்த ஸ்கேல்ப் வந்து தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் திக் ஹேர் இருக்கவங்களுக்கு, சுருட்ட முடி இருக்கவங்களுக்கு எழுபதாயிரம் முடி எண்பதாயிரம் முடி இருந்தால் கூட தலையில் மண்டை தெரியாது, அந்த ஸ்கேல்ப் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிச்சுங்க, ஆனால் ஹேர் ஃபால் எங்களுக்கு நிறைய இருக்குங்க, நீங்கள் சொன்ன காரணம்லாம் என்னென்னலாம் எங்களுக்கு தெரியாது. அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸும் ஹேர் ஃபாலுக்கு ஒரு காரணம்.
உடம்பு அதிகப்படியாக உஷ்ணமாகறதும் ஹேர் ஃபாலுக்கு ஒரு காரணம். நான் சரியாக தூங்க மாட்டேன், ராத்திரி ஃபுல்லும் இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னாலும் ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும், பாடி ஹீட் ஆகும், ஹேர் ஃபால் அப்படின்றது வரும். இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்குன்னா வரும். இந்த மாதிரி இன்னும் ரீசன்ஸ் வந்து நம்ம ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இருக்குது அப்படின்னா வரும். சொல்லிகிட்டே போகலாம். ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸில் ஹேர் ஃபால் வரும். இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது அப்படின்னாலும் என்னால் காரணத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுமா, ஆனால் எனக்கு ஹேர் ஃபால் நிறைய இருக்குது, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமடிஸ் உங்களுக்கு நிறைய சொல்கிறேங்க. இந்த மாதிரி முடி உதிர்வு நிறைய இருக்குது அப்படின்னா ஹோமியோபதி ஒரு எக்ஸலண்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது இருக்குது. இந்த ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட், ஹோமியோபதிக் மெடிக்கேஷன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா forty five tablets, supplementary tablets அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சத்து மாத்திரைகள் கொடுக்கும்போது கூட உணவு முறைகளும் நான் பேஷண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அந்த உணவு முறைகள் என்ன உங்ககிட்ட பகிர்றேன். ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி அப்படின்றது குடிக்கணும். எக்ஸஸ் பாடி ஹீட் இல்லாமல் மெயின்டைன் பண்ணிக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளெண்ணெய் தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது. எள்ளெண்ணெய் யாரும் வந்து எள்ளெண்ணெய் அப்படின்னு சொல்கிறது இல்லை, நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதில் நற்பண்புகள் ஜாஸ்தி. ஆக அது செய்யணும். அதே மாதிரி பாருங்கள், தினம்தோறும் தலைக்கு தேங்காய் எண்ணெய் அப்படின்றது வைக்கணும். இப்போ நிறைய டாக்டர்ஸ் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் சொல்கிறாங்க தலைக்கு தேங்காய் எண்ணெய் வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அது ஒரு விதத்தில் நல்லதா கெட்டதா அப்படின்னா அதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அது வந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த மலேசியா ஃபர்ஃபர் தலையில் இருக்க பொடுகு வந்து அதிகப்படுத்திடும், அது ஒரு பூஞ்ச காலம், அதை வந்து அதிகப்படுத்திடும்னு சொல்லுவாங்க. அது ஒரு விதத்தில் உண்மை. ஆனால் இந்த ஹேர் ஃபாலுக்கு வந்து பொடுகு மட்டுமே காரணம் இல்லை, தலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகுறது, நம்ம பாடி அதிகப்படியாக ஹீட் ஆகிறதும் ஒரு காரணம். நான் முன்னாடியே சொன்னேன். அப்போ நீங்கள் தினம்தோறும் எண்ணெய் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தினம் தினம் ஏற்படக்கூடிய ஹீட்டை நீங்கள் எண்ணெய் வைக்கிறது மூலியமாகவே தடுத்துட முடியும். புரியுதுங்களா? அப்போ எங்களால் தினம்தோறும் எண்ணெய் வைக்க முடியாதுங்க அப்படின்னும் போது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது எண்ணெய் வைங்க. இந்த ப்ரீ ஆயிலிங் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு கூட நீங்கள் தலை குளிச்சிக்கலாம். இந்த மாதிரி கூட செய்யலாம், அது தப்பு இல்லை. ஆனால் எண்ணெய்ன்றது வைங்க, பாடி ஹீட்னால வரக்கூடிய ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட நாங்கள் வந்து பாருங்கள் பேஷண்ட்ஸ்க்கு ஹோமியோபதிக் மெடிக்கேஷன்ஸோட சில ஒரு டயட்ரி சேஞ்சஸ் சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிவிடுங்க. யாருக்கும் இப்போ வெயிட் ஏறுறது பிடிக்கிறதில்ல. பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிவிட்டு ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் இது சாப்பிடும்போது பசி எடுக்காது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆறு பாதாம் பருப்பு, ஒரு இருபது காஞ்ச திராட்சை, ரெண்டு பேர்ச்சம்பழம். விதைகளில் வந்து பாருங்கள் ஃப்ளாக்ஸீட், சியா சீட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை, பம்கின் சீட்ஸ். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து எள்ளு மாதிரி இருக்கும். அதை வந்து பாருங்கள் லைட்டாக வறுத்து அதை வந்து ஆற வச்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஃப்ளாக்ஸீடு, ஒரு டீஸ்பூன் சியா விதைகள், ஒரு டீஸ்பூன் பூசணி விதை. இல்லை இது எல்லாத்தையும் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு பெரிய கிளாஸ் பால் ஊற்றி ஒரு நல்ல ஒரு ரெண்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு ஒரு மில்க் ஷேக் பண்ணி குடிச்சுக்கோங்க. மில்க் ஷேக் பண்ணி இதை எவ்வளோ நாளுமா குடிக்கணும்? ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து குடிங்க. ஃபஸ்ட்டு விஷயம் இது ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப வெயிட் இருப்பீங்க அப்படின்னு பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிவிடுங்க. ஒல்லியாக தான் இருப்பீங்கன்னு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஏன்னா இதுவே கலோரிஸ் ஜாஸ்தி. இதுக்கு மேலே நீங்கள் வெயிட் இருக்கீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் வெயிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அதை கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் முட்டை சாப்பிடுவீங்க அப்படின்னா டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. அம்மா நாங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தோம், பத்து முட்டை கூட எடுத்துக்கலாமே, அது அவங்கவுங்களோட உடல் உழைப்பை பொறுத்து. ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முட்டை அப்படின்றது எடுத்துக்கோங்க. தினம்தோறும் ஏதாவது ஒரு க்ரீன், ஒரு நாளைக்கு ஒரு கீரை. அந்த கீரையில் வந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை. நான் கீரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் முருங்கீரை டெய்லி சாப்பிட்லாமா அப்படின்வாங்க. முருங்கைக்கீரை டெய்லி சாப்பிடக்கூடாது அப்படின்னு இல்லை, ஆனால் தினம்தோறும் ஒரே கீரை அப்படின்றது எடுக்க வேண்டாம். ஏன்னா முருங்கைக்கீரையினோட தன்மை உஷ்ணம். அப்போ வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். ஒரு நாள் வந்து பாருங்கள் பொன்னாங்கண்ணி, ஒரு நாள் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை, ஒரு நாள் பருப்பு கீரை, ஒரு நாள் மணத்தக்காளி கீரை, ஒரு நாள் முருங்கைக்கீரை, ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை, ஒரு நாள் வந்து கொத்தமல்லி, ஒரு நாள் புதினா அப்படி எடுத்துக்கணும். கறிவேப்பிலை அப்படின்னா நல்லா இவ்வளோ கறிவேப்பிலை எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்ச ஒரு கை, அதை விட்டால் இவ்வளோ கறிவேப்பிலை வரணும். அதை சட்னி செஞ்சு சாப்பிட்ணும். கொத்தமல்லி அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு க்ரீன்ஸ் எடுக்கும்போது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி அப்படின்றது கண்டிப்பாக குடிங்க. உடம்புல வெயில் படுற மாதிரி தினம்தோறும் ஒரு காலையில் ஒரு இளம் வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் அப்படின்றதுங்க. இல்லைங்க எங்கள் வீட்டுக்குள்ளேயே வெயில் வரும் அப்படின்னா தனியாக நம்ம வெயிலில் உட்காரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக இந்த நம்மளுக்கு கால்சியம் அப்சார்ப்ஷன் வேணும் அப்படின்னா வைட்டமின் டி தேவை. அந்த வைட்டமின் டினோட ரிச் சோர்ஸ் எது அப்படின்னா சூரிய வெளி, சூரிய ஒளி. அப்போ அந்த உடம்புல நாங்கள் பகலில் போயிட்டு வருவோங்க, இல்லைங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு நாளைக்கு நாலு முறை நாங்கள் சன்ஸ்க்ரீன் அப்பின்னு இருப்போம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். காலையில் இளம் வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. அந்த வெயிலில் நம்ம கருக்கவே மாட்டோம். ஸோ அது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிச்சுக்கோங்க. தினம்தோறும் ஒரு கீரை, தினம்தோறும் ஒரு முட்டை. நாங்கள் முட்டை சாப்பிட மாட்டோமா அப்படின்னு ரொம்ப சிம்பிள். நம்ம பயிறு வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயிறு வகைகள் ஊற வச்சு முளைக்கட்டி ஒரு பிடி. நீங்கள் வந்து அறுபது கிலோ இருக்கீங்கன்னா அறுபது கிராம், நீங்கள் ஐம்பது கிலோ இருக்கீங்கன்னா ஐம்பது கிராம், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது இதை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு சேலஞ்சாகவே வச்சு செய்யுங்க. முடி உதிர்வு அப்படின்றதுல கன்சிடரபிளி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ரெடியூஸ் ஆகி ஏறக்குறைய எயிட்டி பர்சன்ட் ரெடியூஸ் ஆகிடும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். நாங்கள் வந்து பாருங்கள் கிளினிக்கில் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு மெடிக்கேஷன்ஸோடு சொன்ன ஒரு டயட் இது. ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை பதிவிடுங்க. Thank you.
Doctor time இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க காமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்க. நன்றி.